இங்கே பாருங்கோ, இரண்ட மல்லி, எல்லாருக்கும் மல்லி தெரியும் தானே? மல்லி என்ன நான் காட்டுறேன். இந்த மல்லியை நீங்கள் கொஞ்சம் தட்டி போட்டு, நீங்கள் இது இருக்கல்லோ, இதை கொஞ்சம் நீங்கள் தட்டி போட்டு கொஞ்சம் இப்படியே நீங்கள் போட்டீங்களா கெதியாக முளைக்காது. அதுவும் இலங்கையில் முளைக்குமாக்கும், எங்கட நாடுகளில் முளைக்காது. அப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த மல்லியை கொஞ்சம் மெல்லமாக தட்டிட்டு, மெல்லமாக, கணக்கு தட்டக்கூடாது, மெல்லமாக தட்டிட்டு நீங்கள் மெல்லமாக, கணக்கு தட்டக்கூடாது, மெல்லமாக கொஞ்சம் அப்படி ஆக இடித்து தூளாக்காதீங்க. எடுத்து போட்டு நீங்கள் முளைக்க போட்டு பாருங்க, கெதியாக முளைக்கும். நான் அனுபவத்தில் கண்டதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். இரண்ட மல்லி எவ்வளோ காசு மல்லியில் சொல்லுங்க பாப்போம். சரியான காசு, சின்ன ஒரு படியே. இதெல்லாம் நாங்கள் முளைக்க இயலுமானதை நாங்கள் என்னத்துக்கு நாங்கள் கடையில் வேண்டோணும். மற்றது அவைகள் என்ன செய்கிறேன்றால் இந்த புற்று இப்படி புற்றிய கொத்தா வளையும் எப்படி முளைகிற நினைக்கிறீங்களா? அது முழுக்க அந்த இது என்னென்றால் மருந்து, அதெல்லாம் மருந்தில் தான் எல்லாம் அப்படி கொத்து கொத்தாக வளர்றது. அப்போ நீங்கள் இதை நீங்கள் இந்த முறையில் நீங்கள் செய்து பாருங்கோ, கெதியாக உள்ளி வைக்கலாம். ஒரு 4 தரம் நீங்கள் 4 பொட்டுக்கு வையுங்கோ. பேந்து இதை என்ன செய்யுங்கோண்டா தண்ணிக்கு ஊற வையுங்க. ஒரு ஒரு நைட்டுக்கு ஊற விடுங்கோ. இங்கே பாருங்க, இப்படி ஒரு சின்ன இதுக்கு ஊற விடுங்கோ. இப்படி ஊற விட்டுட்டு ஒரு இரவு ஊற விட்டுட்டு நீங்கள் பேந்து அதை எடுத்து முளைக்க போடலாம். இங்கே பாருங்க, நான் இது ஒரு இரவு ஊற வச்சேன். நான் ஊற வச்சுட்டு இந்த பொட்டுக்கு போட்டு என்னன்னு இது அந்த இதில் என்னென்றால் வீட்டுக்குள்ளே தான் வைக்க. அப்போ பாருங்க, நல்ல மண் எடுத்து போட்டு நீங்கள் ஒரு சாடியில் இப்படி போட்டுட்டு நீங்கள் வீட்டுக்கு வச்சிங்களா உங்களுக்கு நல்ல கதியாக முளைக்கும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் என்னண்டா இதுக்குள்ள நீங்கள் ஹீட்டிங் பக்கத்தில் வச்சா டக்குன்னு முளைக்கும். இப்போ பிப்ரவரி தானே, கொஞ்சம் கஷ்டம் இன்னும் குளிர். அப்போ நீங்கள் என்ன செய்யுங்கோ, இந்த எண்ணெய் கரையில் வையுங்கோ. எண்ணெய் கரையில் வச்சுட்டு வெயில் வரைக்கும் எடுத்து வச்சிங்கன்னா கிதி கிதியாக முளைக்கும். டக்கு டக்குன்னு மாற்றி மாற்றி போடலாம். நீங்கள் இப்படி எண்ணெய் கரையில் வச்சிங்கன்னா உங்களுக்கு கெதியாக முளைக்கும். சரி, இப்படி இந்த முறையில் செய்து பாருங்க, உண்மையில் மல்லி கெதியாக முளைக்கும். மாற்றி மாற்றி கட கட கடான்னு நாங்கள் திருப்பி திருப்பி போடலாம். இதை எடுக்க இந்த மண்ணை. ஆனால் நீங்கள் திருப்பி திருப்பி இதுக்கு எடுத்த பிறகு நீங்கள் மண் மாற்றணும். மண் மாத்தாட்டால் அது வந்து உங்களுக்கு நல்ல நல்ல பலனை தராது.